உஷா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதை பார்த்தோன்னே பொன்னி பயங்கரமாக கத்துறாங்க. எல்லாரும் ஓடி வாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அங்கே வராங்க. ஜெயா, சந்திரசேகர் எல்லாருமே வராங்க. எழுந்துரு உஷா, எழுந்துரு எழுந்துருன்னு சொல்கிறாங்க. எழுந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து இவங்க மாசமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சி பார்த்து சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க இருங்க, இந்தாங்க காசு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கீரைக்காரமாக்கு சந்திரசேகர் காசு கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. உஷா எழுந்தவொடனே சொல்கிறாங்க எல்லாமே நடந்தது. அதை கேட்டோடனே உஷா பயங்கரமாக அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா எனக்கா குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிள்ளி பார்க்குறாங்க. என்னடி என்ன இத்தனை வாட்டி கிள்ளி பார்க்குற அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு நம்பவே முடியல, உண்மையாவா நானா மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அப்போது நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு மெம்பர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அப்பா புது வரவு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க ஃபஸ்ட்டு நம்ம போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு உஷா எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு தான் இவ்வளோ நாள் நம்ம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. உஷாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கோயிலில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. உஷா சொல்லுமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா அம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லை உஷா மாசமாக இருக்காளாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இதுக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தோம், அப்பா எத்தனை வருஷம் ஆச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. உஷா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரி இரு, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நான் போயிட்டு ஒரு பால் பாயசம் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பவானி போயிட்டு ஒரு பால் பாயசம் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குடி குடின்னு சொல்லிட்டு அப்படியே சித்தப்பு பார்க்குறேன். என்ன சித்தப்பு என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீ பால் பாயசம் குடி அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே பொன்னி தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே உஷா சொல்கிறாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி அமைதியாக இருந்துடுறாங்க. ஆமாம், பொன்னி வந்து நைட்டு ஒரு கனவு கண்டா, அந்த கனவுல சொன்னா ஏதோ ஒரு குழந்தை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், காலையிலேயே பார்த்தா அண்ணி மாசமாக இருக்காங்க, அப்போ ஏதோ ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோன்னே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன என்ன இப்போ கனவு கண்டா உடனே குழந்தை பிறந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவள் இதை சொல்கிறா அதை சொல்கிறா சொல்லிட்டு அப்படி தூக்கி வச்சுட்டு இருக்காதீங்க சரியா, அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமாக கோவப்படுறாங்க. பொன்னி நின்றுட்டே இருக்காரு. அப்போ சண்முகம் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக அழறாரு. ஏன் என்னாச்சு, எதுக்காக இப்படி அழறீங்க அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. எனக்கு இன்னைக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னா அதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. நீ கும்பிடுற அந்த சாமி, அந்த பிரசாதம், இது எல்லாமே தான் இன்னைக்கு உஷா மாசமாக இருக்கிறதுக்கு காரணமே அப்படின்னு சொல்கிறாரு. வேற யாராவது இருந்தால் இதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, ஆனால் நீ இதெல்லாம் பண்ணியிருக்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காரு. அதுக்குள்ள சக்தியும் வராரு. சக்தியும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஆமாம், பிரசாதம் வர வச்சது, சாமி கும்பிட்டது, இது எல்லாமே எனக்கும் தெரியும் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு குழந்தை பிறக்குமோ பிறக்காதான்னு எனக்கு அவ்வளோ சந்தேகம் இருந்தது. ஆனால் பிறக்கும்னு நான் ஒரு உறுதியானதே உன்னால தான் பொன்னி, நீ தான் அந்த சாமியை கும்பிட்டு எல்லாமே நீ பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் ரெண்டு பேர்னால தான் எல்லாமே, அதை விடுங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கேருந்து போகிறாரு. உஷா பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.